தமிழர் நீதி கட்சி சார்பாக நதிநீர் பிரச்சனை, கச்சத்தீவு உரிமை மீட்பு தமிழர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக தமிழ்நாட்டில் இழந்த உரிமைகளை மீட்கவும், நமது தமிழ்நாட்டின் தமிழர்களான உரிமைகளை மீட்கிறதுக்காக சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கும் இந்த தெருமுனை கூட்டத்தை தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர், மண்டல செயலாளர் ராஜ்பாண்டியன் அவர்கள், மாவட்ட தலைவர் கணேசன் அவர்கள், அவர்களுக்கு நெல்லை மாவட்டம் சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் தலைமை நிலைய செயலாளர் தோழர் மதியழகன் அவர்களே, கும்பகோணம் ஒன்றிய செயலாளர் கர்ணன் அவர்களே, தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் பாலமுருக பாண்டியன் அவர்களே, அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் எங்களது தமிழர் நீதி கட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எதுக்காக இந்த நேரத்தில் இந்த தெருமுனை கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள்ல நீண்ட நாளமா ஓடிக்கிட்டு இருக்கிய காவேரி பிரச்சனை, ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சொந்தமா இருக்கக்கூடிய அந்த நதிநீர் பிரச்சனை வந்து தொடர்ந்து கர்நாடக அரசு நமக்கு வந்து அதை வந்து கோர்ட்டு உத்தரவுப்படி கொடுத்தும் அந்த தீர்ப்புலாம் கொடுத்தும் அதை வந்து நமக்கு தர மறுக்காங்க. அது இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் தாராவாத்து கொடுத்துட்டாங்க, விட்டு கொடுத்துட்டாங்க, தாராவாத்து கொடுத்து விட்டு கொடுத்துட்டாங்க. அது வந்து ஒரு எப்படின்னா இயற்கை வளங்கள் செழிக்கிறதுக்கும் விவசாயங்கள் செழிக்கிறதுக்கும் அந்த நதிநீர் வந்து ஒரு பெரிய ஒரு பங்கா இருக்கும். கர்நாடகாவில் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் குடகு மாவட்டத்தை சேர்ந்த தலைக்கோரி என்ற இடத்துல 4400 அடி உயரமும் 800 மீட்டர் நீளமும் கொண்ட பெரிய ஒரு இது. அது அங்கதான் முதல்ல தோன்றி உதயமாகுது. அதுக்கப்புறம் காவிரி ஆறு தமிழகத்துல முதல் முதல்ல தருமபுரி மாவட்டத்தில் நுழைகிறது. குறிப்பாக ஒகேனக்கல் அருவி வழியாக தமிழகத்துக்கு வருது, வந்து சேருகிறது. பிறகு ஈரோடு, கரூர் வழியாக பாய்ந்து திருச்சிராப்பள்ளியில வந்து அமைகிறது. நமக்கு ரொம்ப நாளா மீட்கக்கூடிய வந்து அந்த நதிநீர் பிரச்சனையை நிறைய கட்சிக்காரங்க வாராங்க, என்னடா காவிரி நீர் காவிரி நீருங்காங்களே, யாருதான் இதை மீட்பாங்க, யாருதான் இதை வந்து மாறி மாறி கட்சிகள் வருது. இதுக்கான தீர்வுகள் வந்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்தும் இதை வந்து போராடிக்கிட்டு இருக்காங்கன்னா இது வந்து தமிழ்நாட்டுக்கு தமிழர் கொடுத்த ஒரு பெரிய ஒரு சவால். அதுக்கு வந்து நம்ம வந்து இழந்த உரிமைகளை மீட்கவும் தமிழ்நாட்டு மக்களை தமிழர்களை பாதுகாக்கவும் காக்கிறதுக்குமே தோழர் தமிழரசன், தோழர் பிரபாகரன் அவர்கள் வழியில் எங்களின் தலைவர் தமிழ்நாட்டின் பிரபாகரன் வாழ்ந்து கொண்டிருக்கிற சுபா இளவரசன் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழர்களாய் ஒன்றிணைந்து இந்த தமிழர்கள் இழந்த உரிமைகளை கண்டிப்பா நம்ம மீட்கணும். மீட்கிறதுக்கு வந்து சாதி, சமயம், இன, மொழி வேறுபாடின்றி தமிழர்களாக ஒண்ணு கூடுனா மட்டும்தாங்க நடக்கும். ஏன்னா இந்த மீட்கிறதுக்கான உரிமைகளை வந்து தமிழ்நாடு அளவுல தமிழர்கள் ஒரு ஒன்று திரட்டி பெரிய மாபெரும் சக்தியாக நம்ம ஒருங்கிணைச்சு உருவெடுத்தா மட்டும்தான் நம்மளுடைய இழந்த உரிமைகளை மீட்க முடியும். முக்கியமான இது இதெல்லாம் இன்னைக்கு இருந்தா தமிழ்நாடு பெரிய லெவல்ல ஒரு செல்வ செழிப்போட இருக்கும். ஆமா, இயற்கை வளங்கள் விவசாயிகள்லாம் இன்னைக்கு பாருங்க எவ்வளவு பேரு தண்ணி இல்லாம விவசாயம் செழிக்காம நிறைய மாவட்டத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த மக்களுக்கான விவசாயத்துக்கான நீர் வந்து குறுகிய காலகட்டங்கள்ல வந்து குறுகிய நேரத்துல வந்து விவசாயம் பண்ண முடியல. விவசாயம் பண்ணாம காலம் தாழ்த்தி பண்ணி அதுல வந்து அறுவடை செய்ய முடியல. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் விவசாயிகளோட கோரிக்கை தொடர்ந்து நீண்ட நாளாக வந்து ஓடிக்கிட்டே இருக்கு. ஆமா, இதை வந்து நம்ம சரி செய்யணும்னா தமிழர்களாக தமிழர் நீதி கட்சியில் சுபா இளவரசன் அவர்கள் தலைமையில் அணி திரண்டா மட்டுமே வெற்றி. இது வந்து மிகப்பெரிய ஒரு சக்தியா இருக்கும். அதுக்காண்டி தான் அந்த தெருமுனை கூட்டம் இங்க இருக்க தோழர்கள் தலைமையில ஏற்பாடு சிறப்பாக பண்ணியிருக்காங்க. ஆமா, அவங்களுக்கு வந்து நிறைய அவங்களுக்கும் சொந்த வேலைகள்லாம் இருக்கும். இருந்தாலும் நம்மளுடைய வரலாறு வந்து மறைக்க கூடாது, நம்மளுடைய வரலாறு அழிஞ்சு போயிடக்கூடாது, தமிழர்களுடைய வரலாறு மறையக்கூடாது. தமிழர்களுக்கான வரலாறுலாம் நிறைய இருக்கு பாருங்க. கங்கை கொண்ட சோழபுரம் கோயில் இதெல்லாம் தமிழர்கள் கட்டினது. 1000 ஆண்டு பழமை இன்னும் அப்படியே இருந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் வந்து இடையில நாங்க போய் பார்க்க போறோம், புதுப்பிக்காம அந்த காலத்துல கட்டி எல்லாம் அழிக்க முடியாது. கல்லணெல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்க, தடுப்பான. அப்பெல்லாம் என்ன நவீன வசதிகள் இருக்கும்? எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி வசதிகள் கிடையாது. அப்பவும் நம்ம முன்னோர்கள் பண்ணிட்டு போன கடின உழைப்புனால இன்னைக்கு நம்ம வந்து தலைமுறை தலைமுறையா அதை கொண்டாடிட்டு வரோம். அதுக்கான வந்து இருக்க உரிமைகளை இருக்கிற நம்மளுடைய நமக்கு சொந்தமானதே நம்ம இழந்துடக்கூடாது. நிறைய தமிழ்நாட்டுக்கான நிறைய கொண்டாடக்கூடிய உரிமைகள் நிறைய இருக்கு. அதை வந்து அடுத்த நாட்டுக்கு தாரவாத்துட்டு நம்ம வந்து பிச்சை கேட்கலாம் அவங்ககிட்ட, நீ கொடு அப்படின்னு சொல்லி. எங்களுக்குள்ள வந்து நாங்க வந்து போராடி மீட்போம். அது போராட்டம்னா எப்படி இருக்கும்னு சொல்லி மக்களுக்கு தெரியும். அது வந்து தலைவர் தலைமையில மிகப்பெரிய ஒரு சக்தியா உருவாகி அதை வந்து கச்சத்தீவு மீட்பு போராட்டம் மீனவர்களுக்கெல்லாம் பாருங்க, கச்சத்தீவு இன்னமும் மீனவர்கள் பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அதுக்காண்டி தான் கச்சத்தீவை வந்து மீட்புக்கான போராட்டமா முன்னெடுத்து அதையும் நம்ம வந்து தமிழர்களோட அடையாளம் அது. அதுக்கும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதை ஒன்று சேர்ந்து நம்ம வந்து போராடி கொண்டே இருக்கணும். தமிழர்களுக்கான ஒரு போராட்டத்துக்கு வந்து உதாரணம் நிறைய உண்டு. இடையில ஜல்லிக்கட்டு போராட்டம்லாம் பாருங்க, ஜாதி சமயம் எல்லாம் வேறுபாடு இல்லாம மொழி இல்லாம ஒண்ணு கூடி அந்த போராட்டம்.